بحبيب الله طه المصطفى بدر الكمال.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தொடர் 65. ஒரு மனிதருக்கு தொல்லை கொடுப்பதற்கு ஒரு சமூகம் முடிவெடுத்து விட்டால் தொடர்ந்து தொல்லை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். இல்லாததையெல்லாம் தொல்லை கொடுப்பார்கள். ஆனால் கடைசியில் அல்லாஹ் என்ன செய்வான்? அந்த மனிதருடைய விஷயத்தில் அதை வெளிப்படுத்தி விடுவான். அந்த மனிதர் யார் தெரியுமா? நபி மூசா அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கின்றான், 33வது அத்தியாயத்தினுடைய 69வது வசனம். யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, லா தகூனு கல்லதீன ஆதவ் மூசா, மூசாவுக்கு தொல்லை கொடுத்தவர்களை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள். ஃபபர்ராஹுல்லாஹு மிம்மா காலு, அல்லாஹ் அவர்கள் சொன்னதிலிருந்து அவரை தூய்மைப்படுத்தினான். வகான இந்தல்லாஹி வஜீஹன், அவர் அல்லாஹ்விடம் மாண்பிற்குரியவராக இருந்தார். யார்? மூசா நபி. அந்த மாதிரி ஆயிராதீங்க அப்படின்னு என்ன செய்யறான் அல்லாஹ் வசனத்தை அருளுகின்றான். காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, அல்லாஹுடைய தூதர் என்ன செய்யறாங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஹுனைனுடைய யுத்தத்திற்கு போயிட்டு வந்து அந்த ஹுனைனுடைய போர் பொருட்களை பங்கு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப அன்சாரி தோழர்கள்ல ஒருத்தர் சொல்றாரு, இது அல்லாஹுவின் திருப்தி நாடப்படாத பங்கீடாகும் அப்படின்னு சொன்ன உடனே அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு பக்கத்துல இருந்து சொல்றாங்க, அல்லாஹுவின் எதிரியே, அல்லாஹ்வின் எதிரியே, நீ சொன்னதை நான் அல்லாஹுடைய தூதரிடத்திலே சொல்ல போகிறேன் என்று சொல்கிறார்கள். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க போய் அல்லாஹுடைய தூதரிடத்திலே இந்த செய்தியை சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக முகம் கோபத்திலே சிவந்து போய்விடுகிறது. அப்ப அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, இறை தூதர் மூசா அவர்கள் மீது அல்லாஹுவின் கருணை பொழியட்டுமாக, நிச்சயமாக அன்னார் இதைவிட அதிகமாக புண்படுத்தப்பட்டார்கள், இருப்பினும் சகித்து கொண்டார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல அப்துல்லா இப்னு மசூத் அவங்கள்ட்ட சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு செய்தி. பாருங்க, மூசா நபி கடுமையான தொல்லைகளை பனி இஸ்ரவேலர்களால் சந்தித்தார்கள் என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அவ்வளவு தொல்லை கொடுத்தார்கள், எல்லா வகையிலும் தொல்லை, எல்லா வகையிலும் எவ்வளவு தொல்லை கொடுக்க முடியுமோ அத்தனையும் கொடுத்தார்கள். அதுல இந்த வரலாற்று நிகழ்வு, இந்த அல்லாஹ் சொல்கின்றானே அந்த வரலாற்று, அந்த குர்ஆன் வசனத்தை தழுவிய வரலாற்று நிகழ்வு ஒன்று இருக்கிறது. என்னன்னு சொன்னா, மூசா நபியை பற்றி அவருக்கு வந்து உடம்புல வெண்குஷ்டம் இருக்குது, அவருக்கு விரைவீக்கம் இருக்குது, அதனால மூசா நபி என்ன செய்ய மாட்டேங்கிறாரு, தன்னுடைய ஆடைகளை வந்து விளக்க மாட்டேங்கிறாரு. மூசா நபி பொதுவாகவே எப்படி இருப்பாங்க அப்படின்னு நம்ம வரலாற்றுல பார்க்கும்போது ரொம்ப வெட்கப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆடைகளை எல்லாம் இழுத்து பொத்தி கொண்டு மூசா அவர்கள் தங்க உடம்பை வெளியே காட்டவே மாட்டாங்க. அவ்வளவு ஒரு வெட்க உணர்வோட இருப்பாங்க. ஒரு நாள் ஆத்துல இறங்கி குளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆடைகளை களைந்து வைத்து விட்டு குளித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ குளிச்சுட்டு மேல வரும் பொழுது அந்த கல்லு மேல வச்சிருந்தாங்க பாருங்க, கல்லோடு ஓடுது அந்த ஆடை, கல்லோட சேர்ந்து என்ன செய்யுது, பறக்குது. மூசா நபி துரத்திக்கிட்டே ஓடுறாங்க. பனி இஸ்ரவேல் சமூகத்தினுடைய தலைவர்களுக்கு மத்தியில போய் அந்த கல்லு இருந்த பிறகு மூசா நபி என்ன செய்யறாங்க, அந்த கல்லுல இருந்து ஆடை எடுக்கிறாங்க. அப்ப அந்த மக்கள் எல்லாம் பாக்குறாங்க மூசா நபியை.
ஆடை இல்லாமல் இருக்கிறார். அவரை பார்க்கிறார்கள். அப்பதான் தெரியுது, மூசா நபி மனிதர்களிலே மிக அழகான மனிதராக இருந்தார் அந்த சமூகத்திலே என்று. அந்த மாதிரி இவர்கள் சொன்ன எந்த குறையும் அவரிடத்துல இல்லை அப்படிங்கிறத பாக்குறாங்க. மூசா நபி அந்த ஆடை எடுத்து அணிஞ்சு வேகமா தன்னுடைய உடலை மறைச்சிட்டு அந்த கல்லு மேல ஒரு அடி, அது 4 துண்டா 5 துண்டா பிளந்ததெல்லாம் என்ன செய்யறோம், ஹதீசுகள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய தகவலை பார்க்கிறோம். அப்ப இந்த அளவிற்கு தொல்லை கொடுத்தார்கள். அல்லாஹ் அது குறித்து தான் அந்த வசனத்தை இறக்கி அருளுகின்றார். அப்ப மூசாவுக்கு தொல்லை கொடுத்தவர்களை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள். இது மட்டுமல்ல, மூசா நபிக்கு தொல்லை என்பது பல்வேறு தொல்லைகளை கொடுத்தார்கள். ஆனால் பொறுத்து கொண்டார்கள். மூசா நபி பொறுத்து கொண்டார்கள். அப்படி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய வரலாறை மிக நீளமாக நமக்கு பதிவு செய்கின்றான். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த தொடரிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.